بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم، والنبي صلى الله عليه وسلم: ما عاب النبي صلى الله عليه وسلم طعاما إن اشتهاه أكله وإن كرهه تركه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني مرادي يا رسول الله. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி, வள்ளல் நபி கண்மணி நாயகம் காருண்யத்தின் தாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி, வாஞ்சமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அருமையானவர்களே, அல்லாஹுடைய கிருபையால் ரமதானுடைய மாதம் முழுமையாக நோன்பு நோற்று நம்மில் பெரும்பாலான சகோதரர்கள், சகோதரிகள், தாய்மார்கள் எல்லாம் ஷவ்வால் மாதத்தினுடைய 6 நோன்புகளையும் நோற்று முடித்து அல்லாஹுடைய திருப்தியை பெற்ற மகிழ்ச்சியில் இருக்கக்கூடியதை நாம் பார்க்கலாம். இப்ப இந்த ஒரு மாசம் அல்லது கிட்டத்தட்ட 30, 29 நோன்பு பிளஸ் ஒரு 6 நோன்புன்னு வச்சுக்கிட்டா கூட இந்த 35 நாட்கள் பெரும்பாலும் நம்ம என்ன செஞ்சிருப்போம், நோன்பு வைத்திருப்போம். நோன்பு வைத்திருக்கும் போது உணவில் மிகவும் கவனமாக இருந்திருப்போம். வயிறு பகல் நேரத்தில் காலியா இருந்திருக்கும். சஹருக்கு சாப்பிடுவோம், இஃப்தாருக்கு பின்னாடி சாப்பிடுவோன்றது வேற விஷயம். ஆனால் பகல் நேரம் மனிதன் மிகவும் ஆக்டிவா அவனுடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த செரிக்கக்கூடிய என்சைம்ஸ் சொல்லுவாங்க, அதெல்லாம் உருவாகக்கூடிய நேரம் அந்த பகல் நேரம். அந்த பகல் நேரம் தான் மனுஷன் ஓடி உழைக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்துல உணவு இல்லாமல் வயிறு காலியாக இருந்து இப்ப உணவை என்ன செய்யலாம், சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம்.
இந்த ஷவ்வால் மாதம் இருக்கு இல்லையா, பெரும்பாலும் நிக்காகங்கள்லாம் இந்த மாசம் தான் நடக்கும். ரமதான் முடிஞ்ச உடனே என்ன செய்வாங்க, ஷவ்வால்ல நிறைய கல்யாணங்கள் நடக்கும். இன்னும் சொல்ல போனா தினமும் பிரியாணி கிடைக்கும். இப்ப நம்முடைய சகோதரர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த ஒரு மாசமோ அல்லது இந்த 35 நாட்கள் காலியாக இருந்த வயிற்றை தொடர்ந்து தினமும் அல்லது பெரும்பாலும் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா உணவை உட்கொள்வோம். அப்ப இந்த ஒரு மாசமும் உடம்பினுடைய அந்த பயாலஜிக்கல் சைக்கிள்னு சொல்லுவாங்க, அது மாறி இருக்கும், உணவு நேரம் மாறி இருக்கும். இப்ப நம்ம உணவு உட்கொள்ளும் போது நிறைய பேருக்கு உடல் உபாதைகள் இருப்பதை பார்க்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க வயிறு வலிக்குதும்பாங்க, அல்லது வயிறு சரியில்லை அப்படிம்பாங்க. ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் நடக்கும். இப்ப என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இந்த உணவில் மிகவும் கவனம் தேவை. உணவுதான் மருந்து, மருந்தே உணவு என்று சொல்லுவார்கள். இப்ப உணவுல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயம். அல்லாஹு தாலா சாப்பிடுங்கன்னு சொல்றான். எதெல்லாம் உங்களுக்கு ஹலாலோ அதெல்லாம் சாப்பிடலாம், தப்புவே இல்லை. யா அய்யுஹல்லதீன ஆமனு குலு மிம்மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு என்னென்னலாம் ரிஸ்க் கொடுத்திருக்கோமோ, எந்த உணவெல்லாம் இறைவன் உங்களுக்கு வழங்கி இருக்கிறானோ அதையெல்லாம் சாப்பிடுங்கள். வஷ்குரு லில்லாஹ், சாப்பிட்டு முடிச்சு என்ன செய்யுங்க, அல்லாஹ்வுக்கு ஷுக்ர் செய்யுங்க. இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன், அவனை நீங்கள் வணங்கக்கூடியவர்களாக இருந்தால் அவனை மட்டுமே வணங்கக்கூடிய நீங்கள் அவனுடைய உணவுக்கு ஷுக்ர் செய்யுங்கள்னு சொல்றான். அப்ப சாப்பிடலாம், உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு சாப்பாடு தான் அவசியம், அதுல சந்தேகமே இல்லை. ஆனால் அந்த சாப்பாடு எந்த அளவுக்கு சாப்பிடணும், என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாதுன்றதுல கட்டுப்பாடு வேணும். நம்முடைய உடல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்கள் வேண்டும். உடலுடைய இயக்கம், நம்ம ஓடுறோம் ஆடுறோம் இல்லையா, சோ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா உடல் அந்த கூவத்து வேணும். அந்த கூவத்துக்கு சாப்பிட்டு தான் ஆகணும். உணவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையா பிரிக்கலாம். விலங்கு மூலம் கிடைக்கக்கூடிய உணவு, தாவரங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய உணவு. இப்ப விலங்குகள், அதன் மூலமாக ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற விலங்குகள் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய உணவு. தாவரங்கள், செடி கொடி எல்லாமே, தக்காளியிலிருந்து வெங்காயத்திலிருந்து உருளைக்கிழங்குல எல்லா தாவரங்களிலும் எல்லா காய்கறிகள், கிழங்குகள், கீரைகள் எல்லாமே நமக்கு உணவு தான். இப்ப இது ரெண்டா நம்ம மனுஷன் பிரிச்சு வச்சிருக்கான், வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் அப்படின்னு. இப்ப மனிதனுடைய உடல் அமைப்பு எப்படின்னா, அவனுடைய குடல் இருக்கு இல்லையா, அது எல்லாவற்றையும் செரிக்கக்கூடியதாக இல்லை. சில உணவுகள் சீக்கிரம் செரிச்சிடும், சில உணவுகள் அத்தனை சீக்கிரம் செரிக்காது, டைஜஸ்ட் ஆகாது. டைஜஸ்ட் ஆகாததுனாலதான் நிறைய பிரச்சனைகள் வருது. இன்னைக்கு சமீபத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ அறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன தெரியுமா? மனிதனுடைய உடலில் ஏற்படக்கூடிய பல நோய்களுக்கும் காரணமாக இருப்பது இந்த குடலில் ஏற்படக்கூடிய நோய் அப்படின்னு சொல்றாங்க. கட்டுன்னு சொல்றாங்க இதை ஆங்கிலத்தில் கட். அந்த கட்ல ஏற்படக்கூடிய இந்த பாக்டீரியாஸ், அந்த பாக்டீரியா எதன் காரணமாக உருவாகுது அப்படின்னு சொன்னா நம்முடைய உணவில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகள், சரியான முறையில உணவு உட்கொள்ளாமை, சரியான நேரத்துல சாப்பிடணும், சரியான பொருளை சாப்பிடணும். நம்ம நிறைய பேர் இஸ்லாமிய சகோதரர் செய்யக்கூடிய தவறு என்னன்னா, அந்த நேரத்தையும் சரிவர பின்பற்றுவதில்லை. நேரத்திலையும் பிரச்சனை இருக்கும். அதே போல உணவிலையும் எது செரிக்கும் எது செரிக்காது அப்படின்றத நம்ம கவனிக்கிறதே கிடையாது. உணவை வெறுக்கணுமான்னு கேட்டா இல்ல, இந்த உணவு வேணவே வேணான்னு வெறுக்க தேவையில்லை. உங்களுக்கு பிடிக்கலையா விட்டுலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகிய சுன்னத்தை சொல்லிக் கொடுத்தார்கள். மா ஆபன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஆமன் கத். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த உணவையுமே குறை சொன்னதில்லை. அவங்களுக்கு பிடிக்காத உணவு, எல்லா உணவும் எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு பிரியாணி பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. சில பேர் பார்த்தீங்கன்னா கீரை உணவு தான் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அது அவருடைய சுபாவம், இயல்பு. ஆனால் எந்த உணவையும் பெருமானார் குறை சொன்னதில்லை. இனிஷ்தஹாஹு அகலஹு வ இன் கரிஹஹு தரக்கஹு. விரும்பினால், விருப்பப்பட்டால் சாப்பிடுவாங்க, பிடிக்கல அப்படின்னா விட்டுருவாங்க. இது பெரிய சுன்னத்து, பெருமானார் சொல்லிக் கொடுத்த சுன்னத்து. பிடித்த பொருளை சாப்பிடுங்கள். உங்களுக்கு பிடித்தம் இல்லாத பொருளை அல்லது பழக்கம் இல்லாத பொருளை சாப்பிடணும் கட்டாயம் கிடையாது. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு முறை நஜிதிலிருந்து, நஜித்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ரியாத், சவுதியோடைய தலைநகர், அங்க இருந்து மைமூனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு உடும்பு கறி வருது. என்ன வருது? உடும்பு கறி. சில பேர் கேட்பாங்க, உடும்பு கறி சாப்பிடலாமா அப்படின்னு. சாப்பிடலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கவில்லை. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி அந்த உணவு வைக்கப்படுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த உணவு வைக்கப்பட்டாலும் அது என்ன உணவு அப்படின்றது தெரியாம கையை நீட்ட மாட்டாங்க, சாப்பாட்டுல கையை வைக்க மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கு சொல்லப்படுது. அப்ப அங்க இருக்க பெண்கள் ஒருத்தர் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இது வந்து உடும்பு கறி. மக்காவுல உடும்பு கறி சாப்பிடக்கூடிய பழக்கம் இல்லை. இப்போ உடும்பு கறி வைக்கிறாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே கையை எடுத்துட்டாங்க. கையை கிட்ட கொண்டு போனவங்க என்ன செஞ்சாங்க? கையை எடுத்துட்டாங்க. உடனே கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், இது தடுக்கப்பட்டதா? உடும்பு கறி சாப்பிடுவது கூடாதா அப்படின்னா இல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க, லா வலாக்கின் லம் யகுன் பிஅர்தி கௌமி, நான் வாழக்கூடிய மக்கள் இந்த உணவை சாப்பிடுவதில்லை, அதனால எனக்கு பிரியம் இல்லை.
அவ்வளவுதான். ஃபஅஜித்னி வாஃபி, அதனால நான் என்ன செஞ்சேன், எனக்கு பிடிக்கல. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா சாப்பிடுறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்க. உங்களுக்கு பிடிக்காத உணவு அடுத்தவன் சாப்பிட்டால் அதை தடுக்க கூடாது, அது ஹராமாக இருக்கக்கூடிய இல்லாத பட்சத்தில். இப்ப நமக்கு பிடிக்கல ஒரு உணவு, ஆனா ஹலாலான உணவு இன்னொருத்தர் சாப்பிடுறாரு. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, சீ இதை போய் சாப்பிடுறீங்களே அப்படிம்பாங்க. சில பேர் இந்த பீஃப் சாப்பிடுறதே வந்து ஒரு ஹராமான விஷயமா, ஒரு பாததூர விஷயமா பார்க்கக்கூடியவங்களா இருக்காங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். சில பேர் அப்படி இருக்காங்க, எனக்கு பிடிக்காது. பிடிக்காதுன்னா உங்களுக்கு பிடிக்காது, அடுத்தவர்களுக்கு பிடித்தால் அவர்கள் உண்டால் அதை நீங்கள் தடுக்க கூடாது. இப்ப பிடித்த உணவை சாப்பிடுவதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அப்ப நமக்கு உடம்புக்கு செட் ஆகக்கூடிய உணவா தாராளமா சாப்பிடலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்காங்க, அதை சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடித்தமான உணவு சாப்பிடுங்க தாராளமா, ஆனால் பிடித்தம் இல்லாத உணவை சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது. அதே போல பிடித்தமான உணவை பகிர்ந்துண்ண சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு இன்னொரு முக்கியமான சுன்னத்து என்ன அப்படின்னா, சேர்ந்து சாப்பிடுவது. சேர்ந்து சாப்பிடுவது, அது ஒரே தட்டில் சாப்பிட்டாலும் சரி, அதே ஒரே நேரத்தில் சாப்பிட்டாலும் சரி. ஏன்னா சேர்ந்து பகிர்ந்து உண்ணும் போது அந்த உணவு என்பது பரிபூரணமடையும், இறைவனுடைய பரக்கத்து கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஆமுல் இஸ்னைனி யக்ஃபி லிஸ்ஸலாசா, இரண்டு பேருடைய உணவு மூன்று பேருக்கு போதுமாகும். வ தஆமு ஸலாசா யக்ஃபி லில் அர்பஆ, மூன்று பேருடைய உணவு என்பது நான்கு பேருக்கு போதுமாகும். ஏன்னா பகிர்ந்து உண்ணும் போது அந்த உணவுல அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்கும், அது போதுமானதா ஆகும். ஆனா இது மூமினுடைய சுன்னத்து. மூமின் அல்லாதவர்கள் அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவில் பரக்கத்து இருக்காது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முஃமின் என்பவன் ஒரு குடலில் சாப்பிடுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல் முஃமின் யஅகுலு ஃபீ மிஅ வாஹித் வல் காஃபிர் யஅகுலு ஃபீ சபஅத்தி அம்ஆ. ஒரு முஃமின் என்ன செய்வான், ஒரே ஒரு குடல்ல சாப்பிடுவான். அப்ப உணவு குறைவா இருந்தாலும் போதும். ஆனால் ஒரு இறை மறுப்பாளன் 7 குடல்ல சாப்பிடுவான்னு சொன்னாங்க. ஒரு ஹதீஸும் வருது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு இறை மறுப்பாளர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட விருந்தாளியா வர்றாங்க. இறை மறுப்பாளராக இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு விருந்து கொடுப்பாங்க. ஏன்னா அவர்களிடத்தில் நல்ல விஷயங்கள் எடுத்து சொல்லலாம். சில நேரங்கள்ல, ஏன் பல நேரங்கள்ல இஸ்லாத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்ட வரலாறு இருக்கு. அப்ப அந்த சகோதரர்கள் வரும்போது அவங்களுக்கு உணவு கொடுப்பாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்தளிப்பார்கள். அப்படி ஒருத்தர் வந்து தங்குறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆட்டுல இருந்து பாலை கறந்து கொடுக்க சொன்னாங்க, அவர் குடிச்சார். வேறொரு ஆட்டுல இருந்து கறந்து கொடுக்க சொன்னாங்க, அதையும் குடிச்சார். இப்படி 7 ஆடுகளிலிருந்து கறக்கப்பட்ட பாலை அவர் ஃபுல்லா குடிச்சிட்டாரு. சாதாரணமா ஒரு ஆள் என்பவங்க என்ன செய்யலாம், ஒரு ஆட்டினுடைய பாலை குடிக்கலாம். ஆனால் 7 செம்பு அப்படி கணக்கு வச்சுக்கோங்க. இப்ப 7 செம்பு பாலை அவர் என்ன செய்யறாரு, அவர் குடிச்சிட்டாரு.
பெருமானாருடைய அந்த விருந்தோம்பலை பார்த்து ஈர்க்கப்பட்ட அந்த மனுஷன் மறுநாள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார். மறுநாள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். பெருமானார் சொல்றதாவது இப்ப பால் கொடுக்க சொல்றாங்க. ஒரு செம்புல ஒரு ஆட்டிலிருந்து கறக்கப்பட்ட பால் கொண்டு வரப்பட்டது. அதை கொடுத்தால் இன்னொரு தடவை இன்னொரு ஆட்டில இருந்து கொண்டு வரப்பட்டப்ப அவரால் சாப்பிட முடியல. இந்த ஹதீஸ்ல ரொம்ப நுட்பமா கவனிக்கணும் என்ன அப்படின்னா, ஒரு முக்மின் அவனுக்கு தேவையானதை சாப்பிடுவான், உணவில் அவனுக்கு இறைவன் பரக்கத்தை ஏற்படுத்துவான். இப்ப அளவுக்கு மீறி என்ன செய்யக்கூடாது, நம்ம சாப்பிடவும் கூடாது. வரம்பு மீறி சாப்பிடுவது என்பது இறைவனுடைய சாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். வகுலு வஷ்ரபு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், பிரச்சனையே இல்லை. ஆனால் எதிலையுமே அளவுக்கு மீறி போகாதீங்க. என்ன செய்யாதீங்க, அளவுக்கு மீறி போனோம் அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய உணவில் பரக்கத்து இல்லாம போயிடும். இப்ப ஒரு ஹோட்டலுக்கு போறோம்னு வைங்க, ஒரு மனிதன் சாதாரணமா என்ன சாப்பிட முடியும் சாப்பிடலாம். சில சகோதரர்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு தோசை சாப்பிடுற இடத்துல 4 தோசை சாப்பிடுவாங்க. அது அவர்கள் முடியும் அப்படின்றது வேற விஷயம். ஆனால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவுக்கு மீறி உண்பதை தடுத்துள்ளார்கள். ஏன் அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது? ஏன்னா அளவுக்கு மீறி சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்கா அவனுடைய உடலில் ஒரு சோர்வையும் சோம்பலையும் ஏற்படுத்தும். பார்க்கிறோமா இல்லையா, என்ன சுஸ்தியா இருக்கியோ, சாப்பாடு பலமோ அப்படின்னு கேட்போம். இப்ப அளவுக்கு மீறி உண்ணும் போது ஆட்டோமேட்டிக்கா வணக்க வழிபாடுகள் ஈடுபட முடியாது, நல்ல செயல்களை செய்ய முடியாது. சரியா? அதனால நம்முடைய உணவு கட்டுப்பாடு என்பது, உணவு பழக்க வழக்கம் என்பது இஸ்லாமிய அடிப்படையில் மிகவும் கவனமாக இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை எச்சரிக்கிறாங்க, மா மலஅ ஆதமியுன் விஆஅன் ஷர்ரன் மின் பத்னின். ஒரு மனிதன் நிரப்பக்கூடிய பாத்திரத்திலே மிக மோசமான பாத்திரம் அவனுடைய வயிறு தான். எத்தனையோ பாத்திரங்களை நிரப்பி வைப்போம்ல, நம்ம நிரப்பி வைக்கக்கூடிய பாத்திரங்களில் மிகவும் மோசமானது நம்முடைய வயிறு. இப்ப வயிற்றுல அளவுக்கு மீறி கொட்டக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவன் சாப்பிட்டுத்தான் ஆகணும், சாப்பிடாம இருக்க முடியாது. இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னா நம்ம சாப்பிடணும். ஆனா என்ன சாப்பிடணும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்கிறாங்க, எப்படி சாப்பிடணும். ஃபஹஸ்பி இப்னு ஆதமின் அக்லாத்துன் யுகிம்ன சுல்பஹு. சில கவலங்கள் போதுமானது. என்னது? சில கவலங்கள் போதுமானது நம்முடைய வயிற்று பசியை போக்க. அப்ப எப்படி சாப்பிடணும்ன்றத சில கவலங்கள் சொல்லிட்டு இன்னும் தெளிவாக சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வயிற்றை மூன்றாக பிடித்துக் கொள்ளுங்கள். வசுலுசுன் லித்தஆமி வசுலுசுன் லிஷ்ஷராப். மூன்றில் ஒரு பாகம் உணவை சாப்பிடுங்கள், மூன்றில் ஒரு பாகம் தண்ணீர் அருந்துங்கள், ஒரு பாகத்தை காலியா விடுங்கன்னு சொல்றாங்க.
இன்னைக்கு டாக்டர்ஸ்ட போனீங்க அப்படின்னு சொன்னா அவன் சொல்லக்கூடிய முதல் விஷயமே இந்த டயட்டை ஃபாலோ பண்ணுங்கிறான். எல்லா நோய்களுக்கும், அது எந்த நோயா இருந்தாலும் நீங்க போய் பாருங்க, டாக்டர் சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன சொன்னா டயட்டீஷியன் ஒருத்தன் வச்சிருக்கான், அல்லது நியூட்ரிஷனிஸ்ட் அப்படின்னு ஒரு தனி அதுக்குன்னே பிரிவு இருக்கு. இவங்கெல்லாம் சொல்லக்கூடியது என்ன, நீங்க இந்த உணவை சாப்பிடணும், இவ்வளவுதான் சாப்பிடணும், அளந்து சாப்பிட சொல்றான். இன்னைக்கு உடல் எடையை குறைக்க கூட அவன் என்ன செய்யறான், டயட்டை ஃபாலோ பண்ணணும்னே சொல்றான். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்லி கொடுத்திருக்காங்க. உடலில் நீங்கள் உறுதிபட வைக்கணும் அப்படின்னு சொன்னா ஓர் அளவுக்கு மேல் என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அப்புறம் வயிறு நிறைய சாப்பிடவே கூடாதா? நானு எனக்கு பிடித்தமான பிரியாணி இருக்கு, பிடித்தமான ஒரு உணவு இருக்கு, நான் சாப்பிடவே கூடாதா? சாப்பிடலாம், தப்பு இல்லை. சஹாபாக்கள் வயிறு நிரம்ப உண்டுள்ளார்கள், ஹதீஸ்ல நிறைய பார்க்கிறோம். ஆனால் அந்த வயிறு புடைக்க சாப்பிடுவது என்பது நம்முடைய மற்ற வேலைகளுக்கு ஒரு தடையா இருந்துடக்கூடாது. சாப்பிட்டு உடனே தூங்க சொல்லும், ஆபீஸ்ல வேலையை பார்க்க முடியாது, அல்லது கடைக்கு போக தோணாது, அப்படி சாப்பிடக்கூடாது. வயிறு உடைக்க என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. முடிந்த அளவு என்ன செய்யணும், சாப்பிடணும். ஆனால் அதுல கொஞ்சம் கட்டுப்பாடு இருக்கிறது கவனிக்கணும். அடுத்த விஷயம், சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, முஸ்லிம்கள் அப்படின்னு சொன்னாலே அசைவ உணவு தான் சாப்பிடணும். அது வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையா இருந்தா கண்டிப்பா என்ன செய்யணும், அசைவ உணவு சாப்பிட்டாதான் அன்னைக்கு முழுமை அடையும்னு சொல்றோம். ஆனால் ஹதீஸ்கள்ல நிறைய பார்க்கிறோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சைவ உணவுகளை சாப்பிட்டுள்ளார்கள். சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க, எங்களுக்கு பக்கத்துல ஒரு வயசான பெண்மணி இருந்தாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஜும்மா அன்னைக்கு நாங்க வந்தப்ப தண்டு கீரை இருக்குல்ல, அந்த தட்டு கீரையினுடைய அதையெல்லாம் தண்டுகளை எல்லாம் கட் பண்ணி ஒரு பாத்திரத்துல போட்டு கோதுமை தானியங்கள்லாம் சேர்த்து சமைச்சு கொடுப்பாங்க. நாங்கள் ஜும்மா தொழுதுட்டு வந்து அதை சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த மாதிரி நிறைய ஹதீசுகள்ல நம்ம என்ன செய்யலாம் பார்க்கலாம். சைவ உணவுகளை சஹாபாக்கள் சாப்பிட்டுருக்காங்க. நம்ம என்ன செய்யறோம், வெள்ளிக்கிழமை ஆனா இறைச்சி வேணும், மீன் வேணும், அல்லது முட்டையாவது வேணும். அப்படி இல்லைன்னு சொன்னா அந்த ஜும்மா தினம் சும்மா தினமாயிரும். அப்படித்தானே சொல்லுவோம். பருப்புனா வெறுப்பா இருக்கும்போம், ரசம்னா ஐய விஷம்போம். வார்த்தைகள் வருதா இல்லையா நம்ம கிட்ட இருந்து? அப்ப கறின்னு மட்டும் இருந்தா மட்டும்தான் சரி, அன்னைக்குதான் சாப்பாடு நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். தவறு கிடையாது. அல்லாஹு தாலா சாப்பிட வேணாம்னு சொல்லவே இல்லை. குலூமின் தொய்யிபாத்தி மா ரஸக்கனாகும் தான் சொல்றான். உணவு என்ன அல்லாஹ் கொடுத்திருக்கானோ அதில் சாப்பிடலாம். ஆனால் அந்த சாப்பிடக்கூடிய உணவு என்பது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உடலுக்கு ஊற விளைவிக்க கூடதா இருக்கக்கூடாது. நமக்கு உடல்ல 1008 பிரச்சனை வரக்கூடியதா என்ன செய்யக்கூடாது, இருக்கவே கூடாது. அப்ப உணவுல பத்தியம் வேண்டும்.
அரபியில ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அல் ஹிம்யது ரஅசு குல்லி தவாஇன். எல்லா மருந்துக்கும் தலையானது என்ன தெரியுமா? எத்தனையோ மருந்து சாப்பிடுவோம், அத்தனை மருந்துக்கும் தலையானது என்ன, அடிப்படையானது என்ன அப்படின்னு சொன்னா பத்தியம். பத்தியம்னா என்ன? சில உணவுகளை சாப்பிடணும், சில உணவுகளை சாப்பிடக்கூடாது. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பத்தியம்னா ரொம்ப கவனமா இருக்கணும், அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பத்தியம். பத்தியம்னா என்னன்னா, உங்களுடைய உடலுக்கு எதெல்லாம் தீங்கு விளைவிக்குமோ அதையெல்லாம் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அரபியினுடைய ஒரு மருத்துவர் ஹாரிஸ் இப்னு கல்தா அவர் சொன்ன வார்த்தை அது. அவர் சொல்றாரு, அல் மிஅதத்து பைத்துத்தா, குடல் என்பது நோய்களுடைய வீடு. ஆரம்பத்தை சொன்னேன்ல, இந்த குடல்ல தான் எல்லா நோயும் உருவாகும். எனவே அந்த குடலில் நோய்கள் உருவாகாமல் தடுப்பதற்கு நீங்கள் மிகவும் கவனமாக பத்தியமாக இருக்க வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த பத்தியம் என்பது நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் மிகவும் கேர்லெஸ்ஸா இருக்கும். பத்தியம்ன்றதோ அல்லது ஒரு கட்டுப்பாடோ அப்படின்றது கிடையாது. நிறைய பிரியாணி, அதாவது கல்யாண வீடுகள்ல பிரியாணி சாப்பிட்ட பின்னாடி ஐஸ்கிரீம் சாப்பிடுறோம், கொடுக்குறாங்களா? ஆனா இன்னைக்கு மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க, பிரியாணி என்பது முழுக்க முழுக்க எண்ணெய் சார்ந்த ஒரு பொருள். அது செரிக்கணும் அப்படின்னா சூடா தண்ணீர் குடிக்கணும், அதாவது வெந்நீர் குடிக்கணும். சூடான ஏதாவது குடிச்சாதான் அது செரிக்கும். ஆனால் ஐஸ்கிரீம் போன்ற குளிர்மையான ஒரு பொருளை சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்கா அது அப்படியே என்ன செய்யும், கிளாட் ஆயிருங்கிறோம். அந்த எண்ணெய்கள் எல்லாம் என்ன செய்யும், அப்படியே தேங்கி நிற்கும். தேவையற்ற பல ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு காரணமே இது போன்ற உணவு கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பதுதான். அப்ப இன்னைக்கு காய்ச்சல் வந்துருச்சுன்னா கூட டாக்டர் என்ன சொல்றாரு, நல்லா செரிக்கக்கூடிய உணவா சாப்பிடுங்க, கஞ்சி சாப்பிடுங்க, இட்லி சாப்பிடுங்க, இடியப்பம் சாப்பிடுங்க சொல்றாரா இல்லையா? ஏன்? உடலுக்கு எது நல்லதோ அதுதானே சொல்ல முடியும். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு தடவை காய்ச்சலா இருந்துச்சு. காய்ச்சல் முடிஞ்சு அவங்க வீட்டுக்கு வந்து, அதாவது வீட்டுல இருந்து என்ன செஞ்சாங்க, பேரித்தம்பள கொலை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க வேக வேகமா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மஹ் மஹ் யா அலி, அலி கொஞ்சம் மெதுவா பொறுமையா, இப்பதான் என்ன செஞ்சிருக்கீங்க, உடம்பு சரியா இருக்கு, அவசரப்பட்டு என்ன செய்ய தேவையில்லை, நீங்க சாப்பிட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தண்டு கீரையும் கோதுமையும் கலந்து தயாரித்த உணவை கொடுத்து அவங்க சொன்னாங்க, இதுதான் உங்களுக்கு ஹாதா அவுஃபக்கலக்க, இதுதான் உங்களுக்கு பொருத்தமானது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த பத்தியம் என்பது மிக மிக கவனமாக பேணப்பட வேண்டிய ஒரு விஷயம். உணவுல கவனம் என்பது திருக்குறள்ல கூட வள்ளுவன் சொல்லுவான், மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணில். எது தேவையோ, எது செரித்தா, அதாவது மருந்து என்ன சொல்றான்னா, எந்த பொருள் நல்லா செரிக்குமோ அந்த பொருளை செரிச்ச பின்னாடி தான் அடுத்த பொருளை உண்ணணுங்கிறோம். உடல் என்ன செய்யணும், தேக்கி வைக்க கூடாது. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்னா அந்த விஷயங்களை ஃபாலோ பண்றதே கிடையாது. கிடைச்சதையெல்லாம் நம் வயிற்றுக்குள்ள போட்டோம்னா இது நமக்கு ஊறு விளைவிக்கும் என்பதை ரொம்ப கவனம் வேணும். ஒரு பொருளை சாப்பிடும் போது போதும்னு என்னைக்கு நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நல்லது. இல்ல சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொன்னா சாப்பிடுவதற்கு நாக்குக்கு ருசியா இருக்கலாம், ஆனால் உடலுக்கு அது தீங்கு விளைவிக்கும் என்பதை நாம் மறந்துவிடவே கூடாது. அதே மாதிரி நல்ல பொருட்களை சாப்பிடுறது கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய சமுதாயம் எங்க போய் நிக்குது பாருங்க. பெரும்பாலும் ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை. அவன் எந்த எண்ணெயில செய்யறானே தெரிய மாட்டேங்குது. இந்த ஃப்ரைட் ரைஸும் அல்லது பொரிச்ச கோழியும் விதவிதமான பொருட்கள் இன்னைக்கு முனைக்கு முனை, தெருவுக்கு தெரு இது போன்ற உணவுப் பொருட்கள் தான் இருக்கு. சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லல, சாப்பிடுறது ஹராம்லாம் சொல்லல, ஒரு அளவு வேண்டும், ஒரு லிமிட். ஒரு ஆசைப்படுறோமா என்னைக்காவது ஒரு நாள் வாங்கி சாப்பிடலாம். பல சகோதரர்கள் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவருடைய உணவே இதுதான். எப்ப பார்த்தாலும் இது போன்ற ஃபாஸ்ட் ஃபுட்டு தான் என்ன செய்யறாங்க, சாப்பிடுறாங்க. குறிப்பா இரவு நேரங்கள்ல. இரவு நேரங்களில் சாப்பிட்டா எப்படி செரிக்கும், செரிமானம் ஆகும்? இரவில் அவர்கள் எவ்வாறு நிம்மதியா தூங்க முடியும்? யோசிச்சு பாருங்க. உடலுக்கு பல ஊறுகள், பல பிரச்சனைகள் வரதெல்லாம் இரவில் நாம் சாப்பிடக்கூடிய உணவு இது போன்று செரிக்காத உணவு அப்படிங்கிறான். இனி இருக்கக்கூடிய சமுதாயம் நைட்டு 12 மணிக்கு பிரியாணி சாப்பிடுறோம், பாக்கிறோமா இல்லையா? நம்ம ஊர்லயே நிறைய இடங்கள்ல நைட்டு 1 மணி 2 மணிக்கெல்லாம் பிரியாணி சப்ளை பண்ணிட்டு இருக்கான். நம்முடைய சமுதாயத்தினர் சகோதர சகோதரிகள் அந்த டைம்ல போய் பிரியாணி சாப்பிடுறாங்க. சஹர் நேரத்துல சாப்பிடுறோன்றது வேற விஷயம். அதான் ஆரம்பத்திலே சொன்னேன். ரமதான் ஒரு மாதத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் இது போன்ற உணவு வகைகளில் மிகவும் கவனமற்று இருப்பதின் காரணமாகத்தான் நிறைய சகோதரர்கள் இன்னைக்கு போய் டாக்டர்ஸ்ல, அதாவது ஹாஸ்பிட்டல்ஸ்ல பாருங்க, நிறைய பேர் நம்ம ஆட்கள் தான் இருக்காங்க. பல பிரச்சனைகள், பிபில இருந்து, சுகர்ல இருந்து, வயிற்று பிரச்சனைகள்ல இருந்து நிறைய பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அதற்கு நோய்க்காக வேண்டி மருத்துவமனைகளில் சென்று நிற்பவர்கள் நம்முடைய சகோதர சகோதரிகள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக இந்த உணவு என்பது மருந்தாக கருதப்பட வேண்டும். உணவே மருந்துன்னு சொன்னா இல்லையா? அப்ப அந்த உணவை நாம் மருந்தாக கொள்ள வேண்டும். அப்படி இல்லை நாம் மருந்தே உணவாக கூடக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு இன்னைக்கு அதான் நடந்துட்டு இருக்கு. மருந்தே உணவாயிருச்சு. காலையில எந்திரிச்ச உண மாத்திரை, சாப்பிட்டவன மாத்திரை, மத்தியானம் சாப்பிடுறதுக்கு முன்னாடி மாத்திரை, பின்னாடி மாத்திரை, சாயங்காலம் மாத்திரை அப்படின்னு வாழ்க்கை ஒரு மாத்திரைகளை வைத்துக் கொண்டு நம்ம நிறைய பேருக்கு போயிட்டு இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே உணவில் கவனம் வேண்டும், உணவில் கட்டுப்பாடு வேண்டும். அப்படி இருந்தது என்று சொன்னால் அல்லாஹு தாலா நம்முடைய சமுதாயத்தை ஆரோக்கியமான சமுதாயமாக மாற்றி வைப்பான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் சொல்லி தந்தார்கள். அப்படி உணவில் மிக கவனமாக கட்டுப்பாடாக இருக்கக்கூடிய சமுதாயமாக வல்லான் அல்லாஹு தஆலா நம் அனைவரும் ஆக்கி வைப்பானாக. நம்முடைய சமுதாயத்தை ஆரோக்கியமான சமுதாயமாக, ரொம்ப முக்கியம் அதுதான், மற்ற செல்வத்தை விட ரொம்ப முக்கியம் ஆரோக்கியம், ஆஃபியத்து. அந்த ஆஃபியத்து பெற்ற சமுதாயமாக அல்லாஹு தாலா நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தை ஆக்கி வைப்பானாக என்று வேண்டி விரும்பி துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.